விடியற்காலை 5 மணி. கதிரோட ஃபோன் விடாமல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. டேய் கதிர், கதிர் எழுந்துருடா. என்னம்மா தூங்க விடாமல் இப்படி பண்ணுறீங்க? நானா உன்னை தூங்க விடாமல் பண்ணுறேன்? நீ தான் என்ன தூங்க விடாமல் பண்ணுற. ஏன் என்ன ஆச்சு? ஃபோன் பாரு, 10 நிமிஷமாக அடிச்சுக்கிட்டே இருக்கு, யாருன்னு எடுத்து பாரு. ஃபோனை எடுத்து பார்த்தான் கதிர். பெரிய முதலாளி சபாபதி கூப்பிட்டுருந்தாரு. அடித்து பிடிச்சி ஃபோன் எடுத்தவன், அம்மா இன்னைக்கு என்ன கிழமை? ஏண்டா வெள்ளிக்கிழமை. ஐயோ ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்து சொல்கிறேன். அவசர அவசரமாக எழுந்து ரெஃப்ரெஷ் கூட ஆகாமல் ஃபோனை எடுத்துக்கிட்டு வேகமாக காருக்கு ஓடினான். எங்கடா போகிற? ஏதாவது சொல்லிட்டு போ. வந்து சொல்கிறம்மா. காரில் போகும்போது விடாமல் அவனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே போனான். ஆனால் அவன் ஃபோனை எடுக்கலை. படுபாவி பையன் ஃபோனை எடுக்க மாட்டானே, நான் இப்போ என்ன பண்ணுறது? 6 மணிக்குள்ளே இவன் அங்கே இல்லைன்னா அவர் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார். வேக வேகமாக பீச் ஹவுஸ்க்கு காரை விரட்டினான் கதிர். பீச் ஹவுஸ் போகிறதுக்குள்ளே திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். டேய் விக்ரம், ஃபோனை எடுடா, ஏன்டா என்னை இப்படி பாடா படுத்துற? தயவு செய்து ஃபோனை எடுடா. ஆனால் விக்ரம் ஃபோனை எடுக்கிற மாதிரி இல்லை. அடித்து பிடிச்சி பீச் ஹவுஸ் போனால் செக்யூரிட்டி கதிரை பார்த்ததும், வாங்க சார், உள்ளே தான் இருக்கானா? ஆமாம் சார். கூட அவங்களும் இருக்காங்க சொல்லிக்கிட்டே தலையை குனிஞ்சுக்கிட்டாரு. நீங்கள் ஏன் தலையை குனிஞ்சுக்கி இருக்கீங்க? நான் தான் தலையிலே அடிச்சுக்கணும் சொல்லிக்கிட்டே உள்ளே போனவன். அது சாதாரண பீச் ஹவுஸ் இல்லை, ஒரு குட்டி அரண்மனை. விக்ரமோட அப்பா சபாபதி பணத்தை தண்ணியாக செலவு பண்ணி அந்த வீட்டை கட்டியிருந்தார். அதில் இல்லாத வசதியே இல்லை. வாசல் கதவெல்லாம் திறந்து போட்டிருக்க நேராக கடகடன்னு உள்ளே போனான் கதிர். ஒவ்வொரு ரூமாக திறந்து பார்த்துக்கிட்டே போனால் கடைசியாக ஒரு பெட்ரூமை திறந்தான். அங்கே விக்ரம் நல்லா சுகமாக தூங்கிட்டு இருக்க வேகமாக போய் பெட்ஷீட்டை இழுக்க பெட்ஷீட்குள்ளே விக்ரமோட ஒரு பொண்ணு அரையும் குறையுமா படுத்துக்கிட்டு இருந்தா. ஏ இடியட், என்ன பண்ணுற? விக்ரம் கோவமாக எழுந்திருக்க, கருமம் கருமம், ஏம்மா பொழுது தான் விடிஞ்சிருச்சுல்ல, நீ போய் தொலைய வேண்டியது தானே? அந்த பொண்ணை கதிர் திட்ட, பாருங்க டார்லிங், கதவை தட்டாமல் உள்ளே வந்துட்டு எவ்வளோ திமிராக பேசுகிறான். முதல்ல இந்த இடியட்டை வேலையை விட்டு அனுப்புங்க.
என்னது, என்ன வேலையை விட்டு அனுப்புவியா? டேய், ஏண்டா லேடிஸ்கிட்ட இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிற? எப்போவுமே அவங்கள சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். நீ போம்மா, நீ கிளம்பு. அங்கே பணம் இருக்கு பாரு, எடுத்துக்கிட்டு கிளம்புமா. Thank you darling. இவனை கொஞ்ச நேரம் வெளியில் இருக்க சொல்லுங்க. கொஞ்ச நேரம் வெளியில் இருடா. விக்ரம் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, எல்லாம் என் நேரம். அவன் வெளியில் போனதும் அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸை சரி பண்ணிக்கிட்டு அங்கே இருந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா. டேய் விக்ரம், மணி 5:30. இன்னைக்கு 7 மணிக்கு உங்கள் வீட்டில் பூஜை இருக்குது, தெரியுமா தெரியாதா? உங்கள் அப்பா இதோட எனக்கு 20 தடவைக்கு மேலே ஃபோன் பண்ணிட்டாரு. நீ சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு போகலைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன போட்டு பாடாக படுத்திடுவாங்க. நான் என்ன தான் பண்ணுறது? எங்கள் அம்மாவுக்கு வேற என்னால் பதில் சொல்லவே முடியல. ஏய் ஏய் ஏய், ஏன் இவ்வளோ டென்ஷன்? ரிலாக்ஸாக இரு. 7 மணிக்கு தானே, தாராளமாக போயிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். அவன் குளிக்க போக அந்த பொண்ணு இன்னும் போகாமல் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்தா. டேய், 7 மணி இல்லை, 6 மணி. 5:30 ஆகுது. 6 மணிக்கெல்லாம் போக முடியாது. 7 மணிக்கு தானே பூஜை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே போயிடலாம் இரு. விக்ரம் குளிக்க போக அந்த பொண்ணை பார்த்தவன், என்னம்மா வேணும் உனக்கு? ஏன் இன்னும் இங்கேருந்து போகாமல் இருக்க? அவனை கண்களில் கோபத்தோடு பார்த்தவள், நான் விக்ரம் கிட்ட பேசிக்கிறேன், அவங்கிட்ட எல்லாம் எதுவும் பேச முடியாது, முதல்ல கிளம்பு. அப்படி சொல்ல, நீங்கள் யார்? நான் அவனோட பிஏ. இப்போ நீ கிளம்புறியா இல்லை வாட்ச்மேனை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள சொல்லவா? இடியட், உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதுடா. உன்ன மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம். வேலையை பார்த்துட்டு கிளம்பு. அந்த பொண்ணு அவனை முறைச்சிக்கிட்டு இருக்க, சீப்பே ஆளையும் மூஞ்சியும் பாரு. அவனை திட்டிக்கிட்டே அந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்பிட்டா. அதுக்குள்ளே விக்ரமும் குளிச்சுட்டு வர, ஏண்டா ஏன் அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி மூஞ்ச காட்டுற? நியாயமாக உன்கிட்ட காமிக்கணும், உன்கிட்ட என்னால் காமிக்க முடியல, ஏன்னா நீ என்னோடய பாஸு, அதனால தான் அவகிட்ட காமிக்கிறேன். விக்ரம் சிரிக்க, ஏன் விக்ரம் நான் உன்னை கேட்கவா? கேளு. விக்ரம் ரெடி ஆகிக்கிட்டே இருக்க, உனக்கு என்னடா குறைச்சல்? அந்த சினிமா ஹீரோக்களே உன்னை பார்த்தா அசந்து போயிடுவாங்க, அப்படி ஒரு அழகு. 7 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு உனக்காக சொத்து சேர்த்து வச்சிருக்க உன் அப்பா சபாபதி, உன் மேலே உயிரையே வச்சிருக்க உங்கள் அம்மா மோகனா. கோடீஸ்வரன் வீட்டில் ஒரே பெண் வாரிசாக இருந்தாலும் பணத்திமிரு கொஞ்சம் கூட இல்லாத உன் தங்கச்சி மது.
உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நடந்துக்கிற உன்னோட பாட்டி பத்மாவதி, இதுக்கு மேலே உனக்கு என்னடா வேணும்? இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுத்து வச்ச மனுஷன்னா அது நீ தான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி பொண்ணுங்க கூட எல்லாம் சகவாசம் வச்சுக்கிற? சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்து விக்ரம், முக்கியமாக இன்னொரு விஷயத்தை விட்டுட்டியே. கதிர் புரியாமல் பார்க்க, எனக்காக உயிரை கூட கொடுக்குற என் ஃப்ரெண்டு கதிர், அதை விட்டுட்டியே. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்கிற? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். பேச்சை மாற்றாத. வீட்டில் சொல்லி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி பொண்ணுங்க கூட எல்லாம் சகவாசம் வச்சுக்கிற? வாரா வாரம் சனி ஞாயிறானா இங்கே வந்துடுற, 2 நாளும் பொண்ணுங்க கூட கும்மாளம் அடிக்கிற. உன் அப்பா அம்மா யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்ற. நீ ஃபோனை எடுக்காததால் பெரிய முதலாளி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. எனக்கு சங்கடமாக இருக்குது. என் நிலமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. தயவு செய்து வீட்டில் சொல்லி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோடா. இதெல்லாம் வேண்டாம். சிரிச்சுக்கிட்டே கதிரை பார்த்தவன், இதை பாரு, எனக்கு ஒரே மாதிரி சாப்பிட பிடிக்காது, விதவிதமாக சாப்பிடணும். சாப்பாட்டிலே அப்படின்னா இந்த விஷயத்தில் யோசிச்சு பாரு. புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் காதல், கல்யாணம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு அலர்ஜி. இளமை, அழகு, ஆண்மை, பணம் எல்லாமே என்கிட்ட கொட்டி கிடக்கு. அதை நான் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? சந்தோஷமாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான். அதுக்காக கல்யாணமே பண்ணிக்காமல் இருப்பியா? நிச்சயமா. என் வாழ்க்கையில் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. உன் அப்பா அம்மா இதுக்கு ஒத்துக்குவாங்களா? அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேணாமா? அதுக்கு தான் மது இருக்கால்ல, அவளுக்கு குழந்த பிறந்தாலும் அந்த குழந்த எங்கள் குடும்பத்தோட வாரிசு தானே. இதை பாரு விக்ரம், உங்கள் வீட்டில் சமையல் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தவர் எங்கள் அப்பா. வேலை பார்க்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். அப்போது நான் சின்ன குழந்த. உன் வீட்டில் வேலை செஞ்சு இறந்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு சமையல்காரனோட பையனான என்ன உன் அளவுக்கு ஈக்குவலாக படிக்க வச்சு உனக்கு பிஏவாக்கியிருக்கார் உங்கள் அப்பா. அந்த அளவுக்கு கடவுள் மாதிரி அவர். எனக்கு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லா ஒர்க்கர்ஸுமே அவர் கடவுள் மாதிரி தான். கட்டின பொண்டாட்டியை தவிர வேற ஒரு பொண்ணை நிமிர்ந்து கூட பார்க்கக்கூடாதுன்னு ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வளர உங்கள் அப்பாவுக்கு நீ எப்படிடா பிள்ளையா பிறந்த?
அப்படி தான் வாழறேன். புரியல. ஒரு நாளைக்கு ஒருத்தின்னு வாழறேன். என்னால் உன்னை புரிஞ்சிக்கவே முடியல விக்ரம். ஒரு பக்கம் அனாதர ஆசிரமம், முதியோர் இல்லம், படிக்க வசதி இல்லாத குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுன்னு பல நல்ல விஷயங்களை பண்ணுற. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பொண்ணுங்க கூட பழகுற. நீ நல்லவனா கெட்டவனா? என்னாலேயே உன்னை புரிஞ்சிக்க முடியல. சிரிச்சுக்கிட்டே கதிரை பார்த்த விக்ரம், கதிர், நான் கண்ணாடி மாதிரி. நீ சிரித்தா நான் சிரிப்பேன், நீ முறைச்சா நான் முறைப்பேன். நீங்கள் என்கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அப்படித்தான் நானும் உங்ககிட்ட நடந்துப்பேன். இப்போ சொல்லு, நான் நல்லவனா கெட்டவனா? கதிர் அவனை விசித்திரமாய் பார்த்தான்.